Praise the Lord. இந்த அருமையான நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆண்டவருடைய அன்பும் கிருபையும் தயவும் எவ்வளவோ பெரிதாக இருக்கிறது. தேவன் ஆச்சரியமாக அதிசயமாக அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை நடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார். அவர் நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். ஜெபாலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு யூதரிலும் யூத மார்க்கத்து அமைந்த பக்தி உள்ளவர்களிலும் அநேகர் பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினார்கள். அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். இந்த காலை வேளையில ஆண்டவராகிய தேவன் நமக்கு சொல்லுகிற புத்தியும் அதுதான், கிருபையிலே நிலை கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவ கிருபையிலே நிலை கொண்டு காணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். மனம் போல நடக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பேதுரு கூட அதை சொல்லுகிறார். ஆம், ரெண்டு ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில், உங்களுக்கு புத்தி சொல்லும்படிக்கும் நீங்கள் நிலை கொண்டு நிற்கிற கிருபை தேவனுடைய மெய்யான கிருபைதான் என்று சாட்சியிடும்படிக்கும் நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதி எனக்கு தோன்றுகிறபடி உண்மையுள்ள சகோதரனாகிய சில்வானுடைய கையிலே கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு புத்தி சொல்லும்படிக்கும் நீங்கள் நிலை கொண்டு நிற்கிற கிருபை தேவனுடைய மெய்யான கிருபைதான் என்று சாட்சியிடும்படிக்கும் இதை எழுதினேன் என்று அவர் சொல்லுகிறத பார்க்க. ஆம், இந்த காலை நேரத்தில் அருமையான தேவ பிள்ளை, உனக்கு சந்தேகமே வேண்டாம். நீ நிலை கொண்டு நிற்கிற கிருபை தேவனுடைய மெய்யான கிருபை. இந்த கிருபையில நீ இன்னும் நிலை கொண்டிருப்பாயானால் இந்த கிருபை உன்னை பரலோக ராஜ்யம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும் என்கிறதுல எவ்விதமான சந்தேகமும் இல்லை. அநேகருக்கு ரொம்ப சந்தேகம். எத்தனையோ மதங்கள் இருக்கு, என்ன ஆகும்? எத் கிறிஸ்தவத்தில் எத்தனையோ வழிகள் இருக்கிறது, என்ன ஆகும் என்றெல்லாம் பலவிதமான சந்தேகங்கள். அவர்கள் எங்கே போவார்கள், எப்படி இருப்பார்கள், அவர்களை குறித்த கவலை. அப்படியல்ல. ஆ, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று இயேசு சொன்னார். ஆம், மெய்யான கிருபையிலே நாம் நிலை கொண்டிருப்போம். இந்த கிருபை நம்மை பரிசுத்த ராஜ்யம், பரலோக ராஜ்யம் வரைக்கும் கொண்டு செல்லும் என்கிறதுல சந்தேகம் இல்லை. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே படிக்கிறோம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருக்கென்று மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி ஆண்டவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். நீங்கள் நிலை கொண்டிருக்கிற கிருபை தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு பாருங்க, பவுலும் பர்னபாவும் புத்தி சொன்னார்கள். இந்த காலை நேரத்தில் நாமும் கூட இந்த புத்திமதியை ஏற்று தேவ அன்பிலே தேவ கிருபையிலே நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். தேவனுக்கு பயந்தவர்கள் மேல் பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவ்வளவு கிருபை நீர் வைக்கிறீரப்பா. இந்த காலை நேரத்தில் பெரிதான கிருபை உள்ளவர்களாக காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகள் என்று சொல்லப்பட்டபடி புதிய கிருபையை பெற்று ஆண்டவருக்காக உம்முடைய பிள்ளைகள் வாழ கிருபைதார். எல்லா நன்மையாலும் நிரப்பும், பலப்படுத்தும், கூட இரும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.